ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் ஆச்சரியங்கள் காத்திருக்கு அப்படின்றத நம்ம தொகுத்து இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும்தாங்க வழங்க இருக்கிறோம். ஸோ அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகளாக அமையும். வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மார்ச் மாதம் பதினாறாம் தேதிங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் மூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அதனால இன்றைய தினம் முழுவதும் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த மாதிரி சந்திராஷ்டம நேரத்துல முக்கியமான சில விஷயங்களை நீங்க கவனிச்சிங்க அப்படின்னா இன்றைய தினம் ரொம்ப அழகாக சங்கடம் இல்லாத ஒரு நல்ல நாளாக நீங்க அமைத்துக் கொள்ள முடியுங்க. அதுல முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுக்கு வேகம் அப்படின்றது தேவையே கிடையாதுங்க. எந்த ஒரு காரியத்தையும் சரி, எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுனாலும் சரி, வேகமா செய்யணும் அப்படின்ட்டு எல்லாம் நினைக்காதீங்க. விவேகமா செய்யறது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக அமையுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஸோ விவேகமா செயல்பட வேண்டியது முதலாவது விஷயங்க. இன்றைய தினம் அவசரப்படாதீங்க. நிதானித்து பொறுமையாக உங்களுக்கு வியாபாரமாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரிங்க, எல்லா விஷயத்திலையும் நீங்க பொறுமையாக இருந்து இன்றைய தினம் காரியங்களை சாதித்துக் கொள்ள உகந்த ஒரு நாளுங்க. மனசுல தேவையில்லாத சிந்தனைகளை நீ வைத்துக் கொள்ளக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு சில குப்பை போன்ற சிந்தனைகள்லாம் மனசுல உதயமாங்க. அதையே மனசுல வச்சுக்கிட்டு அதை தேக்க வைக்காதீங்க. அதெல்லாம் நீக்கிவிட்டு உங்க வழக்கமான வேலைகளை மட்டும் எக்ஸ்பீரியன்ஸை நீங்க பயன்படுத்தி செய்து முடியுங்கள். மனதில் தேவையில்லாத சிந்தனைகளை வைத்துக்கொண்டு நடக்காத விஷயங்கள் நடந்த மாதிரி ஒரு பிரமை ஏற்படுத்திக் கொண்டு நீங்க கஷ்டப்படக்கூடாதுங்க. உங்கள் வழக்கமான நல்ல எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா இன்னைக்கு சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். ரெண்டாவது, உடல் ஆரோக்கியத்தில் தனி கவனம் செலுத்துங்க. ஆரோக்கிய குறைபாடு தரக்கூடிய அலர்ஜி ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் சாப்பாடு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். சின்ன சின்ன உபாதைகள் ஆரோக்கியத்தில் தோன்றினால் அதெல்லாம் நீங்க முன்னுரிமை கொடுத்து அதை சரி செய்திட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் வந்து வெளியிலே சாப்பிடாதீங்க, வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் ஓவர் வெயிட்டு தூக்குறது, உடல் வலுவுக்கு அதிகமாக வேலை செய்யறதெல்லாம் இன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து செயல்படுங்க. இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் பொறுமையோட நிதானித்து செயல்படுங்கள். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய அலட்சியங்கள் இல்லாத நல்ல சூழலை உருவாக்கி கொண்டு செயல்பட்டால் இன்னும் சிறப்புங்க.
அலுவலக பணிகளிலும் சரி, உங்க வியாபாரத்திலும் சரி அனுசரித்து போறது ரொம்ப முக்கியங்க. குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில இன்னைக்கு நீங்க எந்த விதமான வாக்குவாதங்களும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்ஃபேக்ட் யாரு கூடயும் இன்னைக்கு ஆர்குமெண்ட்டே பண்ண வேணாங்க. நீங்க உங்க கருத்துக்களை தெரிவிக்கும் போது நீங்க மத்தவங்க அதுக்கு தேவையா, மத்தவங்க அதை கேட்கறாங்களா அப்படின்றதையும் காது கொடுத்து நீங்க வந்து கேட்டுக்கொண்டு அதன் பிறகு நீங்க வந்து உங்க கருத்துக்களை வெளியிடலாம். நீங்க வந்து வாலண்டியரா போய் யார்ட்டையும் கருத்து சொல்லக்கூடாதுங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல கூட நீங்க தேவையில்லாத போஸ்டிங்லாம் போட்டு உங்க கருத்துக்களை நீங்க ஷேர் பண்ணிக்காதீங்க. வார்த்தைகளை கவனமா இருக்கணும். இன்னைக்கு நீங்க உங்க கருத்துக்களை வெளியிடும் போது ரொம்ப கவனமா இருக்கணுங்க. நீங்க தகாத வார்த்தைகளை பேசிடக்கூடாது. கனிவா அன்பா மட்டும்தான் பேசணும். அப்படி கோபத்தினால தகாத வார்த்தைகள் செய்யக்கூடிய சூழல் ஏற்பட்டால் அமைதியா இருந்துறது பெட்டரான ஒரு ஆப்ஷனுங்க. ஸோ பேசல கவனமா இருக்கணும். மற்றவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போறது அல்லது நீங்க பொறுப்பேற்றுக்கிட்டு பணத்தை எல்லாம் கடனா வாங்கி கொடுக்கறதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. நீங்க யாரு கூடயும் வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். வார்த்தைகளை கனிய வேண்டுங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக நிம்மதியை நீங்கள் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். மேலும் இன்றைய தினம் மறைமுகமான சில விஷயங்களை நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிறதுனால நீங்கள் வந்து தவறான புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை ரொம்ப குறைவாகவே பெறுவீங்க. இருந்தாலும் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு உங்க வேலைகளை இழுபறியா மாற்றிக்கொள்ளக்கூடாதுங்க. உங்க பிளான் படி உங்க வழக்கமான வேலைகளை முதல்ல முடிங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை முதல்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து மற்ற விஷயங்களை பத்தி யோசிக்கிறது நல்லது. ஏன்னா இல்லைன்னா உங்களுக்கு நல்லா முடியக்கூடிய வேலைகள் இழுபறியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடுங்க. உங்களுக்கு ஈஸியாக முடியும்னு நினைச்ச சில காரியங்களை கூட இழுபறியாக மாறிவிடும். அதனால உங்க வேலைகளை ஃபோக்கஸ் பண்றது ரொம்ப முக்கியங்க. பல பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்துட்டு உங்க வேலைகளை முதல்ல முடிக்கிறதுல முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மேலும் உங்க வேலைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை நீங்களே ஒரு ரீசெக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அற்புதமான ஒரு நாள். மனசுல தேவையில்லாத இலக்குகளை இன்னைக்கு உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது அதெல்லாம் இன்னைக்கு நீங்க மனசுல வச்சுக்காதீங்க. இலக்குகள் புதிதாக உருவானா அதை நீங்க எழுதி வச்சுக்கோங்க. நாளைக்கு அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு புதுசா எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். இன்னைக்கு நீங்க புதிய விஷயங்களை எதுவும் முயற்சித்து பார்க்கறதுக்கு உகந்த ஒரு நாள் இல்லைங்க. யோசித்து நிதானித்து செயல்பட்டால் போதுமானதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பாராட்டு, புகழ் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். சில பேர் பேசி பேசி அப்படியே புகழ்ச்சி செய்தே உங்களை வந்து மயக்குவாங்க. அதெல்லாம் நீங்க கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்களுக்கு அடிபணிய கூடாதுங்க. பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பணத்தை இன்னைக்கு யாருக்காகவும் கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு செலவுகள்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ரொம்ப அவசியமான செலவுகள் மட்டும் பண்றது நல்லது. முக்கியமான சில செலவுகளை நீங்க நாளைக்கு செய்துக்கலாம். இன்னைக்கு தவிர்க்க முடியாத செலவுகள் மட்டும் செய்து கொண்டு இன்றைய தினம் பணத்தை மிச்சம் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதே மாதிரி முதலீடுகளும் இன்னைக்கு செய்ய வேண்டாம். சில பேர் பேராசை காட்டி கோடிக்கணக்கில் பணம் வரும்னு சொல்லிட்டு உங்க பணத்தை வந்து முதலீடு செய்ய வைப்பாங்க. அதெல்லாம் செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் காரணமாக உங்க காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அலுவலக பணிகள், வியாபாரம் என குடும்ப வாழ்க்கை, உறவினர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கெத்தான சூழ்நிலை என அனைத்தையுமே நீங்க சிறப்பாக பராமரிக்க முடியுங்க. ஸோ இந்த எல்லா விஷயத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. வேகம் தேவையில்லை, விவேகம் வேண்டும். இன்றைய தினம் தேவையில்லாத விஷயங்களுக்காக நீங்க வந்து பணத்தை செலவழிக்க கூடாது. முக்கியமான முடிவுகள் இருக்கிறதா இருந்தா நீங்க நாளைக்கு எடுத்துக்கலாம். இன்னைக்கு வழக்கமான வேலைகளை மட்டும் செய்து கொண்டு நீங்கள் உண்டு, உங்க பொழுதுபோக்குகள் உண்டு, உங்களுக்கு பிடித்தமான வேலைகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு பிங்க் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே பிங்க் கலரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் ஒன் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களுக்கான முடிவு நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு வியாபாரிகள் ரொம்ப பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியங்க. அவசரப்பட வேண்டாம். எந்த முடிவும் அவசரப்பட்டு இன்னைக்கு எடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. நாளைக்கு முடிவு எடுத்துக்கொள்ளலாம். மறைமுகமான சில விஷயங்களை இன்னைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும்போது நீங்கள் தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. அமைதியாக உங்க வேலையில் மட்டும் பாருங்க. நாளைக்கு எந்த விதமான முக்கியமான பேச்சுவார்த்தைகளையும் நடத்திக் கொள்ளலாங்க. இன்றைய தினம் பொறுமை தேவை. சுவாதி நட்சத்திர நண்பர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து போறதுல தவறு கிடையாதுங்க. குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உயரதிகாரிகளிடம் பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபாதைகள் தோன்றினால் அதெல்லாம் நீங்க தனி கவனம் செலுத்தி அதை நீங்க களைவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். ஆரோக்கியத்தில் அலட்சியம் காட்ட வேண்டாம், அனுசரித்து போங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல்ல கொஞ்சம் சோர்வு அதிகமானாலும் அதெல்லாம் சரியாகி விடுங்க. நீங்க உங்க வழக்கமான வேலையை தொடர்ந்து முடியுங்கள். மனதில் புதுவிதமான ஆசைகள் உருவாகும். அதெல்லாம் நீங்க ட்ரை பண்ண வேண்டாம். இன்னைக்கு புதிதாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இன்றைய தினம் விவேகமாக செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. வழக்கமான வேலைகளை முதல்ல முடிங்க. உடல் சோர்வுகள் ஏற்படும். அதெல்லாம் நீங்க சிறப்பாக சமாளிக்க முடியுங்கிற கான்ஃபிடென்ட்டோடு செயல்படுவது நல்லதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.